நம்ம தொடர்ந்து திருவாரூர் தியாகேச பெருமானுடைய கோயில் வரலாறுகளை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரலாறுகளோடு சேர்த்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறையும் பார்க்க இருக்கிறோம். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறுக்கு தோற்றுவாயாக இருக்கக்கூடிய பெரிய புராண தோற்ற வரலாறை நம்ம இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது பன்னெண்டு திருமுறையில் பன்னிரெண்டாவது திருமுறையாக இருக்குது. சேக்கிழாரால் எழுதப்பட்டது, சிதம்பரத்தில் அரங்கேற்றப்பட்டது. இப்படி பல்வேறு கதைகள் வந்து நம்ம கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அந்த கதைகளின் வரிசையில் இன்றைக்கு இந்த பெரிய புராண தோற்றத்தை திருவாரூர் தியாகேச பெருமான் கோயிலிலிருந்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த பெரிய புராணம் இரண்டாம் குலோத்துங்கன், அதாவது அனபாய சோழனுடைய காலகட்டத்தில் நம்முடைய சேக்கிழார் அவர்களால் எழுதப்பட்டது. இந்த சேக்கிழார் அனபாய சோழ சக்கரவர்த்தியினுடைய அரசவையில் தலைமை அமைச்சராக இருக்கிறார், ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். இந்த இரண்டாம் குலோத்துங்கன் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய குடும்பம் சைவ குடும்பத்தை சார்ந்தது. அவனுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சைவத்திற்கு நம்முடைய தில்லை நடராஜ பெருமான் கோயிலுக்கும் சரி, திருவாரூர் தியாகேச பெருமான் கோயிலுக்கும் நிறைய தொண்டுகளை செய்தவர்கள்.